ரசூஸ் அல் ஃபில்லதீன இருபது ஈமான் கொண்டவர்களுக்கு மத்தியில் ஒரு மானக்கேடான விடயம் பரவ வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ பரவணும் என்று யார் விரும்புகிறாரோ லஹும் லஹூம் வல் அலீமுன்யா இந்த உலகத்திலும் அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு எங்க வேதனை உண்டு இந்த உலகத்திலும் அவருக்கு கடுமையான வேதனை உண்டு மறுமையிலும் அவருக்கு கடுமையான வேதனை உண்டு வேதனையை அவசரப்படுத்தக்கூடிய வேலைகளில் உண்டு தான் என்ன இந்த உலகத்திலேயே எந்த ஒரு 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 விஷயம் ஒரு மானக்கேடான விஷயம் என்று விரும்புகிறது ஒரு செய்தியோ தனக்கு தனக்கு எதிரான ஒருவருடைய செய்தி மானக்கேடான அவனுடைய மானம் மரியாதை சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வந்தால் இவர் அமைதி அயந்திடுறது பரவுறத உள்ளத்தால் விரும்புகிறது பரவுறதே உள்ளத்தால் விரும்புகிறது ஆனால் இவர் நல்லவர் இவர் என்ன இவர் எந்த பங்கும் செஞ்சிருக்க மாட்டார் ஆனா உள்ளத்தால அந்த மானக்கேடான விஷயங்கள் விரும்புகிறது இதில் உள்ளது தான் ஒரு சின்ன ஒரு கெட்ட விஷயம் யாரோ ஒரு ஊர் மூலையில் எவனோ செஞ்சிருப்பான் இன்றைக்கு முஸ்லிம்களுடைய நிலையை கொண்டு எல்லா முஸ்லீம் செஞ்ச மாதிரி ஆக்குறதும் என்னது தான் அதாவது ஒரு லட்சம் பேர்ல ஒருத்தன் எங்கேயோ ஒருவன் ஒரு தவறு செஞ்சிருப்பான்னு வைங்க அதை பப்ளிக்காக மீடியாவை கொண்டு வந்து வீடியோவில் வச்சு சொல்லி இன்றைக்கு முஸ்லிங்களுடைய நிலைமை எப்படி ஆரிகனு சொன்னால் தெரியாமல் அஞ்சு பேர் செஞ்சுட்டு இருப்பானே அவனுக்கு நம்ம தகவல் கொடுக்குறோம் என்ன நீ மட்டும் இல்லப்பா நாலஞ்சு பேர் இப்படி இருக்கிறதான் செய்கிறாங்கன்னு அவனுக்கு ஒரு ரிலாக்ஸ் ஆகும் சரி நம்ம மட்டும் நினச்சிட்டு இருந்தோம் பார்த்தா இந்த ஊரில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க என்னத்தை யார் கொண்டு போய் நம்ம தான் கொண்டு போய் என்ன செய்கிறோம் சேர்க்கிறோம் இந்த இந்த வேலையில் நம்ம ஈடுபடவே கூடாது ஒரு பாவம் நின்று வந்தால் அவரை அவர் அவருடைய பகுதியில் நீ அல்லாவிட்ட மன்னிப்பு கேட்டுக்க மூடிக்க என்று சொல்லி எல்லாம் முடிச்சிட்டு நீ அல்லாட்ட தௌபாசை தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் நம்மட கையில் இல்லை என்றதோடு முடிக்காமல் அதை பரவ விரும்புகின்றவன் இன்னும் பாவம் செய்கிறவருக்கு என்ன செய்கிறான் ஒரு ஆர்வத்தை கொடுக்குறான் இன்னொரு ஆர்வத்தை கொடுக்குறான் முன்மாதிரிகளை கொண்டு போய் சேர்க்கிறான் என்பதை நம்ம புரிந்து